பாகற்காயை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் இரநூறு கிராம் அளவுக்கு பாகற்காய் எடுத்துருக்கேங்க. சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள இந்த விதையை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த தடிமன் இருந்தால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த பாகற்காய் எல்லாத்தையுமே காம்பு பகுதியும் நுனி பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாகற்காயை வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி கடாயில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. மேலே இட்லி தட்டு வச்சுருக்கேன். இந்த குழியில் நம்ம கட் பண்ண பீசஸை நிரப்பிக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மூணு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாகற்காயை நான் மூணு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. நிறைய பேர் வேக வச்சா சத்து போயிடும்னு சொல்கிறீங்க. தண்ணியில் போட்டு வேக வச்சாதாங்க சத்துக்கள் போகும். ஆவியில் வேக வைக்கும் பொழுது சத்துக்கள் போகாது. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கலாம். வேக வச்ச பாகற்காய் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா சூடு ஆறணும். பாகற்காய் இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம், அதாவது கார்ன்ஃப்ளோர். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளோர் சேர்த்துட்டோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் ரெடி பண்ண மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய மாவு கூட வாங்கிட்டு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனில் பாதி மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த இந்த பாகற்காய் அதை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வேக வைக்காமல் பச்சையாக சேர்த்திங்கன்னா ரொம்ப கசப்பு தெரியுங்க. இந்த மாதிரி வேக வச்சு செய்யும் பொழுது கசப்பும் குறைவாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு, கால் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், லைட்டான ஒரு புளிப்புக்காக நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை அப்படியே மாவில் பரட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான்.
நான் மொத்தமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்தேன். இந்த மாதிரி ஒட்டி பிடிச்சா போதும், ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். போடும்போது பாருங்கள், எல்லாமே எண்ணெயில் அடியில் இருந்தது. இப்போ வெந்ததுக்கப்புறம் எல்லாம் மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ நாம் பரட்டி விடலாம். ஒரு பேட்ச் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. மிதமான தீயில வச்சு தான் பொரிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக பொரிச்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி பொரிக்கிறதுனால கருகி போகாமல் நம்ம சேர்த்த கலர்லேயே இருக்குது பாருங்கள். நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் கூட எதுவுமே சேர்க்கலை, மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ நாம் எடுத்துடலாம். சத்தத்திலே தெரியும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குன்னு. பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், அதில் நான் மாற்றி விட்டுக்கிறேன். மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் இதே மாதிரியே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நாம் ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் வந்து உப்பு காரம் இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மிளகாய் தூள், சாட் மசாலான்னு நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதை அப்படியே உதுத்து விட்ட மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களோட உப்பு காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சாட் மசாலா சேர்க்கறதுனால நான் எக்ஸ்ட்ரா உப்பு எதுவுமே சேர்க்கலை. சாட் மசாலாலே உப்பு இருக்கும், அதனால் இதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். நான் நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. கலக்கும் பொழுது அந்த சத்தத்திலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. கூட கெச்சப்போட சேர்த்தும் சாப்பிட்லாம், சேர்க்காமலும் சாப்பிட்லாங்க. நல்லா உப்பு காரத்தோட உரப்போட டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாதாரணமாக குழந்தைங்களுக்கு நம்ம பாவக்காய் சமைச்சு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்ட கூட போக மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், தட்டில் ஒன்று கூட மிச்சம் இருக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சாப்பிட்டே காட்டுறேன். நான் சாப்பிட்றதுலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து சோள மாவும் அரிசி மாவும் சேர்த்ததுனால நல்ல முறுமுறுப்பாக இருக்குது. இதே கடலை மாவு சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு முறுமுறுப்பு வராது. அதனால தான் நான் இந்த ரெண்டு மாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.